தசை அடிக்குதுன்னா உனக்கு ராஜயோகம் அடிக்குதுன்னு சொன்னோடனே இந்த குயிலை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஜோசியக்காரன் நினைப்புல இருந்தான், இந்த வீட்டுல நூத்தி ரெண்டு வயசுக்கு இருக்கிற கிழவன் வீட்டுல இப்படிப்பட்ட குயிலா? அப்ப ஜோசியக்காரன் சொன்னது சரிதான், நம்ம வேலைக்கு சேர்ற யோகம் கிழவன் மண்டையை போட்டுருவான், அந்த குயில் சொத்து எல்லாம் நம்மளுக்கு தான். இதைத்தான் சொல்லிருப்பான்னு நினைச்சுக்கிட்டு வேலைக்கு சேர்ந்துட்டா தம்பி. அவன் எவன் ஜாதகத்தையே பார்த்துட்டு சொல்லியிருக்கிறான் என் ஜாதகம்னு.
ஐயோ,
ஐயா வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கு நவுந்துகிட்டு இருந்தவன் நான் சேர்ந்த ரெண்டாம் நாள் எந்திரிக்க ஆரம்பிச்சான், நாலாம் நாள் நடக்க ஆரம்பிச்சான், இப்ப பத்தாம் நாள் அவன் ஓடுறான். நடந்து வந்த நான் தான் நவுறுன்னு போடுறது, இவன் கிறகு என்ன அடிச்சு விட்டுது. அதான் பாட்டு பாடுறான், நான் அழுவுறேன் பாத்துக்கிய அந்த மாதிரி.
சின்ன சின்ன நடை நடந்து அத்தான் என்று அவள் அழைத்தாள், ஆரவாரம் கூடுதடா, அதிக சந்தோஷம் ஓடுதடா.
அப்புறம் ஏன்டா பைக்கை விட்டு விட்டு பைக் விட்டும் போது காலை முடிக்க மாட்டான்?
ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்.
அப்புறம் ஏன் பைக் விட்டும் போது காலை முடிக்க மாட்டான்? செந்தில் வருத்தப்படுறாப்புல. இந்த மாதிரி வயசான காலத்துல கோயந்தா கோயந்தா ராமா கோயந்தான்னு பாடுற காலத்துல சின்ன சின்ன முடியல தாத்தா இந்த அளவுக்கு பாடுறிய, இந்த அளவுக்கு பேசுறிய, இவ்வளவு தூரம் சொல்றேன், ஆனா எல்லாம் ஒரு மசரி கூட கருப்புல வளர்த்து போய் கிடக்கு. உன் வயசு என்ன தாத்தா? உன் வயசு என்ன?
அவன் போனா பிரச்சனை தான்.
யாரும் பயப்படாதீங்க, கத்துவான தவிர கடிக்க மாட்டான்.
அதாவது
நான் என்னையா கேட்டேன் வயசு என்ன, அதுக்கு ஏன் வெறிடாங்க?
இல்லடா, நீ கேட்கிற விதம் எனக்கு புரிஞ்சுட்டு.
ம்
என்னடா மாமிய பார்த்தா அப்படியே சின்னஞ்சிட்டு கிளி மாதிரியே கத்துறாங்க,
அதான் அதான்யா அதான் புரிஞ்சுப்பா. அதெல்லாம் நான் சொன்ன எதுக்கு வர்றேன்னு புரிஞ்சுப்பா.
தாத்தா கொஞ்சம் வயசானவர் மாதிரி இருக்காரு.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, கொஞ்சம் வயசா இது?
கொஞ்சமா.
கொஞ்சம் வயசு இல்லையா கிழவா, குழியில புதைக்கிற வயசு.
நேற்று ஆத்துக்காரி டை போடல, அதனால வெளுத்துட்டுது.
ஓ,
ஆத்துக்காரி வயிற்று போடலையா?
டை டை
ஆத்துக்காரி வயிற்று என்ன சொல்றான்?
முடிக்கு முடிக்கு.
செவிட்டு முண்டா டை போடல,
கை போடலையா? உன்னை நடக்கிறதுக்கு அவ கை போடலையா?
இல்ல கை போடுவா, டை போடல.
சரி சரி, உன் வயசு என்ன சொல்லு.
என் வயசு தானடா உனக்கு தெரியணும்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூக்குத்தி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே பீகார்ல வெள்ளம், மக்கள்லாம்
மூதேவி என்ன பேசிக்கிற?
வயசு கேட்டா என்ன செய்தி படிக்கிற?
நான் பிறந்த இடத்த பார்த்து அதுல இருந்து வரணும்.
சரி சொல்லு சொல்லு.
இதவ ஹேம்பிள கிளவாங்கி மாது ரோது ரோசிகா போதுமணி நிரோசா கௌசிகா வரவேந்து ரூபதி ராந்த கௌதமி ராத
ஏன் நாடக பத்திரிகை கொடுத்துட்டியா? என்ன டாட்சிக்காரி பேரா சொல்றான்? போதுமணி சாந்தி.
தமிழ் தமிழ் வருஷம்டா.
தமிழ் வருஷத்துலயா இதெல்லாம் வருது? பிள பிளவ விவ, ருத்ர அசுர இப்படி கேள்விப்பட்டிருக்கேன். போதுமணி
ஆமா, போய் ப கூவ குத்துறன்னா சனம் சிக்காத.
சரி சரி சரி. சாமி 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 சிரிக்கிறடா, சந்தி சிரிக்குது. சொல்லு சாந்தி போதுமணி.
ஏறு கிளவாம்பி கேவல மாது சிலவேந்தா ஆப்பிள ரோஜா ரவந்து
ம் ஆ எப்படி
வந்துட்டுடா. நீ கேட்ட நேரம் கரெக்டா இருக்க, சரியா இருக்க.
எப்படி சரியா? எப்படி?
இன்னும் ரெண்டு மணி நேரம் போய் விடிஞ்சதுன்னு வச்சுக்க, எண்பது.
ஆ எண்பதா? எண்பது உனக்கு? சரி தாத்தா, எண்பதுன்னு வச்சுக்க. மேல ஒரு செங்கல்லை தூக்கி வச்சுடுறேன். அந்த கல்லை கலப்பிக்கிட்டுமா எம்பு? ஐயோ வயசத்தை மாலை மேலே கம்ப்ளீட் மேலே கம்ப்ளீட்.
அட்டித்தானே மோரத்தெல்லாம் உடஞ்சு போகும்ப. கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னா ஏட்டி பட்டி பேசிட்டு இருக்கேன்னா
வயசை கேட்குறேன், எனக்கு எண்பது. எனக்கு உனக்கு எண்புன்னா அதுக்கு
ஆ உள்ள சொல்ல முடியாது, உனக்காக கூட குறைச்சு சொல்ல முடியாது.
ஐயோ அதுக்குன்னா ஏன் வயசை கேட்ட எம்பு எண்பது எண்பது. அட கடவுளே,
என் பல்லு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்னாட்டுமே நான் செய்யணும்னு என்னை எதிர்பார்க்க முடியுமா?
தப்பு தான் தப்பு தான் தப்பு தான் தப்பு தான். வயசு உனக்கு உனக்கு வயசு எண்பது, உனக்கு வயசு எண்பது.
திருத்திக்க திருத்திக்க திருத்திக்க.
அப்ப மாமிக்கு வயசு என்ன?
ஆ
உனக்கு எண்பது. உன்னை பார்த்தா கிழமை மாதிரி இருக்கு, அதை பார்த்தா குமரி மாதிரி இருக்கு, வித்தியாசமா. உனக்கு எண்பதுன்னா மாமிக்கு என்ன வயசு?
அது ஒன்றும் இல்லடா, அது அது சின்னஞ்சிட்டு கிளி குஞ்சுடா.
அந்த பாட்டை ஒண்ணு எஸ்பி மாதிரி பாடாத, மறுபடி மறுபடி வயசு என்ன அதை சொல்லு.
அவளுக்கு வந்து மூணு மூணு ஏழு, ஆறு ஆறும் பதிமூணு, எட்டு எட்டும் பன்னெண்டு,
எப்ப அண்ணா ஐயா செந்தில் ஐயா, நீங்க எந்த கல்வி பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கீங்க? வாத்தியார் வேலைக்கு ஆளு பத்துனா இவனை கூட்டு வாங்க. மூணு மூணு ஏழு ஐயா.
அஞ்சு அஞ்சும் பதினாறு.
பாத்துக்கரு, என்னை எப்படியாவது கொண்டு போய் என் வீட்டுல விட்டுங்கடா, என்னை எப்படியாவது வீட்டுல விட்டுங்கடா.
முடி வெட்டுறது.
இந்த கிழவன்
அது வேற ஒன்றும் இல்லை, புளிச்சோத்தை நிறையா தின்னுட்டான்.
இந்த கிழவன்
புளிச்சோத்தை திங்காதான்னு கேட்டியா?
இந்த கிழவன் என்னால குடும்பம் நடத்த முடியாது. பத்து ஒண்ணு பதினேழு ஐயா. சொல்லுயா சொல்லு சொல்லு.
புளிச்சோத்தை திங்காதான்னு கேட்டியா?
நான் தின்னது நான் தின்னது வத்த குழம்பு, அது புளிச்சோறு இல்லை, வத்த குழம்பு புளிச்சோறு இருக்கிறேன். நான் என்ன பண்றது சொல்லு.
அதாவது அப்படியே அவளை சேர்த்து கூட்டி பார்க்கும்போது நாளைக்கு காலையில அவளுக்கு இருபது.
அதாவது ம் ஏற்கனவே விட்டு வேலை பார்த்தது நீ ரிட்டர்மெண்ட் ரிட்டர்மெண்ட் ஆயிருக்கியோ? கரெக்டா அந்த ஆயுதமா வச்சிருக்க. யோ இருபதுன்னா பானை போட்டு லூசு.
ஏன் அது என்ன பில்லர் வயான்னு வர்றது? இல்ல பில்லர் வயாண்டா அது பில்லர் வயா எடுத்துட்டு வர பில்லர் வயா
இது
வேணா.
எடுத்துட்டு.
ஐ
இது பில்லர் வாயா. சரி, அவங்களுக்கு இருபது, உனக்கு எண்பது, இருபது. ஏங்க எண்பதுக்கு இருபதுக்கு நடுப்புற நிறைய கேப்பு பிடிக்குதே, உனக்கு எத்தனை தாரம்? தாரம் எத்தனை?
ஆட்டோ கிளம்புது.
போச்சு போச்சு போச்சு, ராதாண்ணா மைக்கு செட்டு போச்சு. நடிகனுக்கு மைக்கு போடுறானாக்கா இந்த மாதிரி கக்குவா நோய் பிடிச்சவனுக்கு மைக்கு போட்டிருக்கியே. என்னையா பண்ற நீ?
மனம் ஏண்டா மன வேதனையை கிளப்புற? குமுறுதுரா மனம், சங்கட்டப்படுதுரா மனம், வருந்துது மனம்.
ஏன்?
நீ எத்தனை பேரை கொலை பண்ண நான் கேட்டேன், உனக்கு எத்தனை தாரம் தானே கேட்டேன், அதுக்கு ஏன் கோபுறது?
அத மறந்து ரொம்ப காலம் ஆயிட்டுது.
மறக்காம ஞாபகப்படுத்தி சொல்லு, ஞாபகப்படுத்தி சொல்லு.
நீ நீ மறுபடியும் ஞாபகப்படுத்துற.
ஆ சொல்லு.
அது ஒண்ணும் இல்லடா.
ஆ
இப்ப அகத்துல இருக்காள் என்ன, உன்னை வளர்த்துக்கிட்டு இருக்காள் குழந்தை மாதிரி.
ஆமா, அதுக்கு அத உள்ளத்தில் இருக்கிறான்.
அவ வந்து நேற்று ஏழாம் தாரம்டா, ஏழாம் தாரம்.
உள்ளத்து ஆ ஆ
ஓ
ஆக கூட்டி கழிச்சா உனக்கு மொத்தத்துல ஏழு தாரம். ஏழு தாரம்.
ஏ நீ ஏன் ஏழு தாரம்னு ரொம்ப வகப்படுற? ஏன் சௌரியம்? ஏழும் செய்வேன், எட்டும் செய்வேன், ஒன்பதையும் செய்வேன்.
அப்புறம் அடச்சே,
ராஜா, நீ ஒன்பது தானே செய்வ. நீ நீ செய்ய வேண்டிய ஆளு ஒன்பது தான்.
ஏ எந்த ஒன்பது?
உண்மையை ஒத்துக்கிட்ட பாரு.
எந்த ஒன்பதுடா?
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், ஏழு தாரங்கிறிய, என்ன பண்ணையாச்சு நடத்துற? அவன் ஒரு தாரத்தை வச்சுட்டா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். ஏழு தாரம், ஏழு தாரம். நான் வேலைக்கு தெரிஞ்ச ஒரு தாரத்தை பார்த்துருக்கேன், பாக்கி ஆறு தாரத்தை நான் பார்க்கவே இல்லையே. பாக்கி ஆறு தாரம் என்னாச்சு?
விக்க போகுது, விக்க போகுது.
அதான் அதான் பாசு, ஆத்திரப்படாதீங்க. என்னடா எப்ப முடியும்னு பார்த்தோம்ல, கடைசி கடைசி இழுப்பு.
ஏ இழுப்பு இல்லடா, நினப்பு.
ம் சரி, என்னது?
முததாரம் கல்யாணம் பண்ண நல்லா தாண்டா இருந்தா, என்ன நடந்ததுன்னு நேற்று
ஆ ஆ நல்லா இருந்தாதான், நல்லா இருந்தவ தானே ஒண்ணுகிட்ட சிக்கப்பட்டு சீரழிஞ்சிருக்கா.
நல்லா இருந்தா.
ஆ
திடீர்னு ஒரு நாள் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான்.
ஐயோ செத்து விட்டாண்டா. அடா கடவுளை பாவத்தை. நல்ல வேலை, நல்ல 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 நேரத்தில் பிறந்திருப்பா போட்டிருக்கு. ஒண்ணுகிட்ட கலந்து போய் சேர்த்த மாதிரி அது வலைங்க. சரி, முதல் தாரம் செத்து விட்டான், அப்ப ரெண்டாம் தாரம் இருக்கணுமே.
ஆனா அந்த எண்ணமே எனக்கு வரலடா.
ஆ
எப்போ முத முத நம்ம கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில விட்டுட்டு செத்து போயிட்டாலோ, இனி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கூடாது வைராக்கியமாவே வாழ்ந்துடணும் அப்படின்னு ரொம்ப காலம் வைராக்கியமா வாழ்ந்த கட்டடா இது.
ஆ ஓஹோ இந்தியன் தாத்தா, இந்தியன் தாத்தா, தமிழன் தாத்தா. ஒவ்வொரு ஆண்மகனும் முதத்தாரத்துக்கு பின்னாலே இனி தாரமை தேவையில்லை என்று இருக்கிறான் பார், அவன்தான் ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகமா உலகத்தால் உயர்தரமாக போற்றப்படுபவன். அப்படிப்பட்ட வரிசையிலே நீ ஒருவன்.
வாழ்க்கையே வெறுத்து போயிருந்த
முதத்தார செத்ததுக்கு அப்புறம் ரெண்டாம் தாரம் கட்டிய வேணான்னு எத்தனை நாள் இருந்த?
கிட்டத்தட்ட அவ செத்ததுல இருந்து அவளையே நினைச்சுக்கிட்டு அவளுடைய வாழ்நாள கழிச்சிடணும் அப்படின்னு
ஓஹோ, அவ்வளவு அந்யோன்யமா இருந்திருப்பாங்க போடு.
அவ ஞாபகத்திலே கிட்டத்தட்ட அவ செத்ததுல இருந்து ஒரு பதிமூணு நாள் வரைக்கும் நான் வேற பதிமூணு நாள் வரைக்கும் நான் வேற கல்யாணம் பண்ணல.
பதிமூணு வருஷம்.
எவ்வளவு எவ்வளவு வைராக்கியம் பத்தியா? இது வைராக்கியம்.
நான் பதிமூணு வருஷம்னு நினைச்சுக்கிட்டு பதிமூணு வருஷம் வாங்குறேன், பதிமூணு நாளா? ஏயா, அதுதான் இந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கெல்லாம் அது பதிமூணு நாள் அதில் போயிடுமே.
அதுக்கெல்லாம் பதினாறு நாள் ஆகும்னா அவ்வளவு தூரம் பொறுக்காத அந்த கட்டன்னு உடனே செஞ்சுட்டேன்.
ஆ சரி, பதிமூணு நாள் அப்புறம் என்ன பண்ண?
ரெண்டாம் தாரத்தை போய் செஞ்சேன்.
சரி, அவங்க காசு காசு உள்ளவன் செய்யலாம் சொல்லு. ஆ ரெண்டாம் தாரம் அதாச்சும் செய்யிருக்கா?
ஆனா முத தாரம் தான் செத்து போனால இவ்வளவு இருக்கப்படாதா?
ஆ ஆ ஆ
திடீர்னு ஒரு நாள் இவளும் இறந்து போயிட்டா.
செத்து போயிட்டா, இறந்து போயிட்டா.
ஆமா,
ஒருவேளை இதுக்குன்னே மெனக்கிட்டு படிச்சிருப்பானோ? யோ, ரெண்டும் ஒண்ணுதாயா?
ஏ ரெண்டு தாரம் இல்லையாடா?
சரி, செத்து போயிட்டா, இறந்து போயிட்டா, அப்ப மூணாம் தாரம் என்னாச்சு?
அப்புறம் மூணாம் தாரம் செஞ்சேன், அவளும் நான் கொடுத்து வைக்கல. திடீர்னு ஒரு நாள் அப்படின்னா உயிர் போயிட்டு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன செத்து போயிட்டா இறந்து போயிட்டா, என் உயிர் போனாதான் ஏன் செத்து போன சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, அவ சாவல, உயிர் தான் போச்சு.
உயிர் போயிட்டு சரி, செத்து போயிட்டா இறந்து போயிட்டா உயிர் போயிட்டு இதான் சொல்லலாம். அடுத்த படுத்து என்ன? அப்ப நாலாம் தாரம் என்னாச்சு?
நல்லா தான்டா இருந்தா. திடீர்னு ஒரு நாள் மூச்சு நின்று போயிட்டு.
வச்சிருப்பான், இதுக்குன்னே வரிசையா வச்சிருப்பான். செத்ததுக்காடா இவ்வளவு தாரம். சரி, இறந்து போயிட்டா, செத்து போயிட்டா, உயிர் போயிட்டு, மூச்சு போயிட்டு, அப்ப அஞ்சாம் தாரம்.
எனக்கு ரொம்ப சொந்தக்கார இடத்துல செஞ்சுட்டாங்க.
சரி சரி சரி,
ரொம்ப நம்மள பாசமா இருந்துட்டு இருந்தா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்நானம் பண்ணி குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும், வெந்நீர் போட்டு எடுத்துட்டு வாடின்ட்டு பைப்படியில் போய் கோமத்தை அவுத்து வச்சுட்டு பார்க்குறேன், வெந்நீரே வரல.
ம் இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன ஒண்ணுகிட்ட என்ன அந்த விபீஷண வரலாறு கேட்கிறேன்.
அந்த அம்மா சொன்ன ஏயா அம்மா சொன்ன மேடலை விட்டுட்டு அதே மைக்கில் கோமணத்தை பற்றி பேசுற. ஏழாம் ஆறாம் தா ஆறாம் தாரம் என்னாச்சு? அஞ்சா அஞ்சாம் தாரம் என்னாச்சு?
அதான்டா குளி குளிக்கிற வெந்நீர் போட்டு எடுத்துட்டாடின்னு பைப்படியில் போய் பார்க்குறேன், வெந்நீரே வரல.
ஆ ஆ
என்னடா காணுமென்னு ஓரமாக இருக்கிற அடுப்படியில் போய் பார்க்குறேன்,
கொதிக்கிற வெந்நீர்ல ஒண்ணுகிட்ட குடும்பம் நடத்தி வெறிச்சு போய் அந்த வெந்நீர்ல இறங்கிட்டுதா?
வெந்நீரில் தலையை விட்டுக்கிட்டு புணமாக கிடக்குறான்.
இதெல்லாம் இந்த சேட்டெல்லாம் ரொம்ப தப்பு.
விட அந்த விட விட போனோம்.
போனமா போயிட்டா இறந்து போயிட்டா உயிர். சரி இதான் சொல்லலாம். ஏழாம் தாரம் என்னாச்சு? ஆறாம் தாரம் என்னாச்சு?
அகால மரணம் அடைந்து சிவலோக பதவி அடைஞ்சிட்டான்.
ஆமா, ஆஹா அதெல்லாம் வச்சிருப்பாங்க. அகலாரவே எல்லாம் சரி, எல்லாம் முடிஞ்சு போய் இப்ப ஏழாம் தாரம் கட்டிருக்கேன். இந்த ஏழாம் தாரம் இப்ப உருப்படியா இருக்குதா? இல்ல.
அப்படியே
ஏயா இவ்வளவு தூரம் ஏழு தாரம் கட்டிருக்கிறிய, என்ன வச்சு என்ன வச்சு கொலை பண்றிய, ஏமா என்னை பத்தி இந்த பாடுபடுத்துறிய? இந்த ஏழு தாரத்தை ஒருத்தி கூட ஒரு பிள்ளை பிறக்கலையா? ஒரு பிள்ளை.
அடி வேளாங்கண்ணி மகமாயி,
வேணாம் மகமாயா.
ஏன் நாகூர் முருகா,
ஆஹா, அப்புறம்
ஐயா நான் வந்த இடமும் சரியில்லை, வாக்கப்பட்ட இடமும் சரியில்லை. ஆ ஐயா நான் வந்த இடமும் சரியில்லை.
என்ன வில்லு பாட்டு பாடுறாடா, வில்லு பாட்டு பாடுறாடா?
வேலை கம்மி, வேலை கம்மி. ஏன்டா என் பாவத்தை கொட்டிக்கிறேன்? வேளாங்கண்ணில மாதா மகமாயா இருக்கு இல்ல? நான் வே நாகூர்ல என்ன முருகனா இருக்கா?
முருகன்
ஏன் இப்ப எங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா அவங்கள?
யாரு? யோ, வேளாங்கண்ணில மாதா, நாகூர்ல வந்து இது அது என்ன ஆண்டவர்.
மாதா.
எப்ப மாத்துன?
ஓ,
நான் என்னையே மாத்தினாங்கடா ஐயா. சரி சொல்லு, வேண்டுதல்
அங்க எல்லாம் வேண்டியும் முதத்தாரத்துக்கு சுத்தமா பிள்ளையே இல்லை,
இங்கிருந்து
எப்படிடா பிறக்கும்?
பிறக்கல.
எப்படி பிறக்கும்? அவன் ஆணழக மாதிரி அப்படி இருக்கிறான், அவனுக்கே பிள்ளை இல்லைன்னு இன்னைக்கு காலையில பாத்தியா எத்தனை பேர் தவம் இருந்து எவ்வளவு வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க.
எத்தனையே
நாளைக்கு நடந்தா கழுத்தைக்கு காணா போடுவேன். உனக்கு புள்ள எப்படி பிறக்கும்? சரி, முதல் தரத்துக்கு புள்ள இல்லை, ரெண்டாம் தரத்துக்கு
ரெண்டாம் தாரத்துக்கும் குழந்தை இல்லை,
ஒரு மனுஷன் ஓரளவு தான் தாங்கலாம். இப்பதான் செத்த புத்தகத்தை மூடியிருக்கான், இப்ப அடுத்தபடியா புள்ள புத்தகத்தை திறந்திருக்கான். முதல் தாரத்துக்கு குழந்தை இல்லை, ரெண்டாம் தாரத்துக்கு புள்ள இல்லை, மூணாம் தாரத்துக்கு
அவளுக்கும் ஒரு புத்திர பாக்கியம் கூட இல்லை,
நாலாம் தாரத்துக்கு
அவளுக்கும் ஒரு வாரிசு கூட இல்லைடா.
அஞ்சாம் தாரத்துக்கு
அவ சாவுற வரைக்கும் கர்ப்பமாவே ஆகல.
ஆறாம் தாரத்துக்கு
கர்ப்பமாவலேன்னு அடிச்சு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் காமிச்சேன்.
ஆ ஆ
அந்த கம்யூனிட்டி கர்ப்பப்பை சரியில்லை, நான் சரி பண்ணிடுறேன்னா
கர்ப்பப்பை கர்ப்பப்பை சரியில்லைனாக்கா ஒரு பாலித்தீன் பை ஒரு பிளாஸ்டிக் பை வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
அதெல்லாம் கொடுக்கல.
ஆ
கடையில் போய் கேட்டால் அவன் கேரி பைய கொடுத்துட்டான்.
ஏண்டா பொட்டுக்கடலை சக்கரை வாங்கிறதுக்கா கேரி பை, புள்ள பக்கத்துக்கு கேரி பையனா எப்படி அது? என்ன அச்சரிக்கை? உனக்குள்ள புள்ள இல்லை, ஒருத்தருக்கும் இந்த ஏழு தரத்துக்கும் புள்ள இல்லை. புள்ள இல்லாத வீட்டுல வேலை பார்க்குற எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், ஒரு காட்சி பண்ணி வைக்கணும், ஒரு சொத்தை எழுதி வைக்கணும். உனக்கு பின்னால இந்த ஊர்ல உன் சொத்தெல்லாம் பாதுகாக்கிறது நான் தானே. இந்த மாடா உழைச்சி ஓட தேர்னேன், எனக்கு என்ன பண்ணி வச்சிருக்க? எனக்கு என்ன பண்ணி வச்சிருக்க?
விட்டுருவனா அவனை?
அதானே.
விட்டுருவனா அவனை? விட்டுருவனா?
ஆ
இதே இம்மா பெரிய பிள்ளை இல்லடா, மூணு மாசத்து பிள்ளையிலேருந்து உன்னை வளர்க்குறேன்.
ஆ
இன்னும் சொல்ல போனா உன் பொறப்புல பெரிய ரகசியத்தை மறைச்சி மண்ணை தள்ளி வச்சு அந்த சோட தெரியாம உன்னை வளர்த்த ஆளாக்கிருக்கேன்டா.
ஆகா ஆகா மறைச்சிருந்த அந்த ரகசியத்தை கிளப்பி விட்டானே தாத்தா. தாத்தா தாத்தா, உன் காலை விழுற தாத்தா, உன் அருமை தெரியாம உன் பெருமை தெரியாம உன்னை வாடா போடான்னு பேச வாயால பேசி விட்டேன், என்ன மன்னிச்சுக்க தாத்தா. தாத்தா, சின்ன பிள்ளையா நினைவு தெரியாத பிள்ளை, சின்ன வயசுல என்ன தூக்கி வளர்த்தக்கிறியே. என்னை பெத்த அம்மா அப்பாவை நான் பார்த்ததே இல்லையே. என்னை பெத்த அம்மா யாரு, எங்க அப்பா யாரு, அவரு என்ன ஊரு, இவரு என்ன ஊரு, எங்க கல்யாணம் வச்சுனா எங்க பிறந்த சொல்லு தாத்தா. தாத்தா தாத்தா, உன் கால அம்பு தாத்தா.
உங்க அம்மா இருக்காள, உன்னை பெத்தவங்க அம்மா இருக்காள, அவ ஒரு பத்தினி தெய்வம்டா.
ஆகா, எங்க அம்மா பத்தினி. அப்பா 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 அப்பா, எங்க அம்மா பத்தினி.
அழுவாத அழுவாத அழுவாத.
அப்பா, எங்க அப்பா யாரு, எனக்கு பிறந்தது எப்ப சொல்லு தாத்தா.
இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு வேதாரண்யம் பஸ் ஸ்டாண்ட்ல பெரிய கூட்டம் போட்டு அன்னைக்கு சொல்றேன்னு.
தாத்தா தாத்தா கால் இல்ல தாத்தா, இப்ப சொல்லு, எனக்கு பொறுக்காது.
ஏய், இன்னைக்கு இருக்கணும் இன்னைக்கு.
எங்க தாய் எங்க அப்பா அம்மா மூஞ்ச அப்படியே நேரா பார்க்கல, இன்னைக்கு உன் மூஞ்சால பாக்குறேன். சொல்லு தாத்தா, எங்க எங்க அப்பா எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு சொல்லு.
அழுவாதடா. மூணு மாசத்து பிள்ளையில உங்க அம்மா தான் பாரு இப்படி மூடி தூக்கிட்டு வந்தா கொண்டாந்து என்கிட்ட கொடுத்து உன்னை வளர்த்த ஆளாக்குங்க, பின்னால உங்க காலை சுத்திட்டு கிடப்பான்னு சொன்னான்.
ஆமா தாத்தா, எங்க தாத்தா எங்க அம்மா பத்தினி. ஆமா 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 அம்மா,
அப்பதான் நான் கேட்டேன், இவ்வளவு சின்ன பிள்ளையா இருக்கானே, உன் சொந்த பந்தத்துல யாரும் இல்லையா,
நீ கேப்ப நீ கேப்ப தெய்வம் இல்லையா கேப்ப தாத்தா, என் தெய்வம் உனக்கு.
வளர்க்கப்படாதா, உன் சொந்த பந்தத்துல கொடுத்து வளர்க்கப்படாதான்னு கேட்டேன்.
உன்னை போய் பூஜை, உன்னை போய் பூஜை, உன்னை போய் பூச்சாட்டிக்கு சொல்லிவிட்டேனே.
பதறாத பதறாத,
ஆவா வா சொல்லு தாத்தா.
அடிச்சுக்க அடிச்சுக்க, வாயில அடிச்சுக்க.
என் பொறுப்பு என் எங்க அப்பா யாரு, எங்க அம்மா
எல்லா எல்லாரையும் கேட்க சொல்லு, உன் சொந்த பந்தத்துல கொடுத்து வளர்க்கப்படாதுன்னு நான் கேட்டேன்.
சொல்லு தாத்தா.
அப்பதான் அவ சொன்னான், உங்க அப்பன் செத்து சரியா நாலு வருஷம் கழிச்சு தான் நீயே பிறந்தியான்.
ஓ,
அமுக்கு அமுக்கு கால் அமுக்கு.
இதான்.
ஓ சொல்லுங்க பாத்து.
பதறாத பதறாத.
நினைச்சேன்டா, இந்த பூச்சாண்டிக்கிட்டே ஒரு புண்ணிய கதை நினைச்சேன். எப்ப செத்து
நாலு வருஷம் கழிச்சு தான் நீ பந்தயம்.
அதை பத்தி கூட நான் கவலைப்படல. இதை சொல்றதுக்கு இந்த கூட்டம் பத்தாது. இந்த வேளாங்கண்ணி மாதா கோயில கூடுற கூட்டத்துல பீக்கர் போட்டு உன் பொறப்ப பத்தி நான் சொல்றேன்னு சொன்ன அந்த இடம் தான்டா எனக்கு அப்படியே புல்லாக்கி போகுது. புல்லாக்கி. நான் எப்ப செத்து நாலா வருஷம் நான் பிறந்த என் அம்மா பத்தினி.
ஆமா, எங்க நிற்கிறாளோ பார்த்துட்டு தான் இருக்கா, பார்த்துட்டு.
ஆஹா,
எங்கடா அதை பண்ண?
எடுத்து ஊத்து கொஞ்சம் விடு.
அடிக்கடா, அடிக்கங்க, அடிக்கங்க.
அடாடாடாடா,
நான் வேலைக்கு கேட்டதை நீங்க வாசிக்க வந்த மாதிரி எல்லாம் தூக்கு மாட்டி சாவுங்கடா. அண்ணே அண்ணே செட்டுக்காரண்ணே, அண்ணே அந்த டீ பிளேட்டை ஓட்ட நாடத்தை நிப்பாட்டு, நாடத்தை நிறுத்துறா.
ஆ ஏன் ஏய்
எப்ப நான் பிறந்து நான் எப்ப செத்து நாலு வருஷம் கழிச்சு நான் பிறந்தத வேளாங்கண்ணி மாதா கோயில் போய் பீக்கர் கட்டி சொல்றாங்க. இந்த மாதிரி என்ன அப்புறம் என்ன?
இருடா, ஏன் அவசரப்படுற? உங்க அப்பன் செத்ததுக்கு அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு பண்ணனே எப்படின்னு கேட்க வர்றாதானே?
ஏ
என்ன பண்ண? அப்ப செத்து நாலு வருஷம் பிறந்தா அது நல்ல பிறப்பா?
இல்லடா, உங்க அப்பன் செத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி விழாவை அண்ணா நடத்தியிருப்பாரு.
ஆஹா ஆ
அந்த இடத்துல உமா காலையில கொண்டு போக வேண்டிச்சுல்ல, அந்த மாதிரி வந்து வேண்டியிருக்கும் போல் இருக்கு. யாரும் இல்லாத நேரத்துல இதை காலையில வாங்கின பூசை பண்ற பூசாரி
ஆஹா.
யோ
நான் வந்தது சரியில்லாத நேரம், என்ன கோத்துட்டு கூடாது. கோயந்தனுக்கு பிறந்தன்னு வேணா சொல்லு.
பூசாரி பூஜை பண்ணியிருப்பாரா?
நேற்று படம் போட்ட படத்தையும் பிடிச்சிட்டு போக போறாரியா? பூஜாரி வர கொடுத்துருப்பாருங்கிற. சரி தாத்தா,
இருந்தாலும் அப்படிப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் உன்னை வளர்த்து இவ்வளவு தூரம் ஆளாக்கிட்டேன்.
ஆளாக்கி இருக்க
ஆனா நீ கேட்ட மாதிரி நான் சாகிற மாதிரி ஒரு நிலைமை வந்தா உன்னை சும்மா விட்டுட்டு நான் சாக மாட்டேன்.
உயிலுக்கு எழுதி வச்சிருப்பானோ தாத்தா? எந்த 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 சவுக்க என் மேல எழுதிருக்க?
சொல்றேன் சொல்றேன், சாகிற மாதிரி ஒரு நிலைமை வந்தா இருக்கிற சொத்தெல்லாம் கோயந்தனுக்கு எழுதி வச்சுட்டு கடைசியா என் அடியிற்கண்ட என் கீழ்கண்ட சொத்து தொங்குதுல, இதை உன் பேர்ல உயிலா எழுதி வச்சுட்டு தான் நான் சாவேன்.
சொத்து பத்தி எழுதி வச்சிருப்பா போல் இருக்கு, உயிர் எழுதி வச்சிருப்பா போல் இருக்கு.
ஓ
எழுதி வச்சுட்டு செத்துட்டேன்னா தாத்தா சொத்தை விட்டுறக்கூடாது.
ம் ம்
ஏன்னா காட்டுராஜா உன் பாசகர் வந்து ரொம்ப வளர்ப்பான், எங்களுக்கு பாகம் இருக்குன்னு.
ஆமா ஆமா,
தாத்தா செத்தோன்னா உடனே வந்து என் இடுப்பை கட்டி பிடிச்சிக்க, உன் மூஞ்ச கொண்டு அதில் அணைச்சி வச்சுக்க,
ம்
கீழே சொல்லுவேன்.
அப்படியே முத்தம் கொடுத்துக்கிட்டே அழுவு.
அப்படியே கம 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 கமன்னு அப்படியே அடிக்கும் பாரு. அந்த வாசனைக்கு போய் அதில் மூஞ்ச வச்சுக்கணும்.
அப்பயும் கொடுக்காம தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு போட்டா எடுத்து உன் கழுத்துல மாட்டிக்கிட்டு வேதாரண்யம் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்க, தாத்தா ஞாபகம் வரும்போதெல்லாம் அதில் ஒரு முத்தம் கொடு.
ம் ம் ம்
இல்லைன்னா என் சொத்து ஒட்டாது. நீ விடுற
போட்டா போட்டா எடுத்து கழுத்துல மாட்டிக்கிட்டு வேதாரண்யம் பஸ் ஸ்டாண்ட் நில்றான்னு சொன்ன பாரு, அதை பத்தி கூட நான் கவலைப்படலையா. எனக்கு அந்த தாத்தா ஞாபகம் வருவதெல்லாம் அதுக்கு ஒரு முத்தம் விடுறான்னு சொல்ற பாரு.
அது மட்டும் இல்ல, நீ நீ விடுற முத்தம் நான் எங்க செத்து கிடந்தாலும் என் காதுல வந்து கேட்கணும்.
அது நயன்தாரா மூஞ்சா இல்ல தமிழா மூஞ்சா? ஆமா, அந்த அளவுக்கு நான் பீக்கர் வச்சு அடிக்கணும் முத்தம். ஐயோ கடவுளே கடவுளே, இந்த அது எப்படி காட்டில எனக்கு சொத்து. பொங்கலுக்கு வாங்கி வச்ச வாழைப்பழம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா இப்படி இருக்கும். நொத்தம் நொத்தம். ஏன் மானக்கட்ட ஏ பாரு, இப்ப வந்து நான் இந்த மாதிரி பேசினா வேலையை விட்டு காலி பண்ணிவிடுவேன், வேலையை விட்டு ராஜினாமா பண்ணிடுவேன். நீ வேற ஆளை பார்த்துக்க.
நீ தாண்டா கடைசி வரைக்கும் என் புள்ள.
கடைசி வேலையை இருக்கிறவன் வேலைக்காரன் மானத்தை வாங்குறே நீ.
கவலைப்படாதடா. அகத்துக்காரி எல்லாத்துலயும் புழுக்கச்சிருக்கானா, நம்ம ஆகத்துல புழுக்கச்சே இல்லை, நான் வர்றதுக்குள்ள அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனாலே அதுக்காக தேடி நான் வந்தேன்.
ஆமா. யாரோ தெரியல தாத்தா. இப்ப நான் வரும்போது தெருவுல பார்த்தேன், என் மனைவியை வாங்குவார் இல்லையா, என் மனைவி வாங்குவார் இல்லையா, என் மனைவி யாராவது வாங்குங்கய்யா வாங்குங்கய்யா அப்படின்னு கையேந்தி நம்ம பிச்சை கேட்கிற மாதிரி ஒரு ஆள் கத்திக்கிட்டு வந்தாரு பார்த்தேன்.
என் காதுலயும் விழுந்ததுடா, விழுந்துதான் அங்க வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது என்னன்னு சூழ்ச்சி பண்ணி பணம் குறைச்சலா இருந்தா வாங்கிடுவோம்.
அப்ப யாருப்பா அப்படின்னு கே.
ஓய், யாரா அவன் மனையால விலகுறிண்டு வந்தவன்?
அரியந்தான்.
அடியனாவது தடியனாவது எதுக்க வாடா இங்க.
இதோ வந்துவிட்டேன் சுவாமி.
போ போ போ.
எங்கேயும் போய்விடாதீர்கள் ஐயா.
இல்ல இல்ல போ.
நான் கடன் தீர்க்க முடியும்.